அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு அதிகாரம் ஒன்பது, விருந்தோம்பல், எண்பத்தி மூன்றாவது குறள். வருவிருந்து வைகலும் ஓம்பு வான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. மீண்டும் வாசிக்கிறேன். வருவிருந்து வைகலும் ஓம் புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. அதாவது, உதவி கேட்டு வந்தவருக்கு உதவினால் துன்பமே வராது. சொற்பொருள்: வருவிருந்து வருகின்ற விருந்தினர், வைகலும் நாள்தோறும், ஓம் புவான் போற்றுகின்றவன், வாழ்க்கை பருவந்து இல்லத்து வாழ்வு வறுமை துன்பம் என்னும் பருவம் வந்து பால்படு பால்படுதல் கெடுப்பது இன்று இல்லை. இப்போ பொருளை பார்ப்போம். நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை உபசரித்து பேணுபவனின் இல்லத்து வாழ்க்கையை வறுமை துன்பம் என்னும் பருவம் வந்து கெட்டுப்போக வைப்பது இல்லை என வான்புகழ் வள்ளுவன் விருந்தோம்பலின் சிறப்பு பற்றி கூறியுள்ளார். இதற்கு ஒரு கதையை சொல்லலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் ஒருவர் இருந்தார். இவர் எப்போதும் பிற உயிர்கள் மீது அன்பு, கருணை, இரக்கம் கொண்டு ஒழுகினார். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நல்ல எண்ணம் கொண்டவர். தன் வீட்டிற்கு வந்த எந்த ஒரு ஜீவனும் உணவருந்தாமல் செல்லக்கூடாது என நினைத்து வீட்டிற்கு வருவோருக்கு உணவளித்து மகிழ்ந்து வந்தார். இவருக்கு மனைவியும் ஒரு பெண் பிள்ளையும் இருந்தார்கள். இம்மூவரும் பிறருக்கு உதவுவதின் மூலம் இறைவனுக்கு செய்யும் தொண்டு எனவே நினைத்து வாழ்ந்தனர். செல்வந்தர் தன் அறையில் ஒரு உண்டியல் டப்பா வைத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் பிறருக்கு பண உதவி செய்யும்போது அந்த பணத்தில் பத்து சதவிகிதம் கணக்கில் எடுத்து உண்டியலில் போட்டு வைப்பார். வருட கடைசியில் உண்டியலில் போட்டு வைத்திருந்த பணத்தை எடுத்து ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்குவார். அவர் குடும்பத்தில் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல் செல்வம் குவிந்து கொண்டே இருந்தது.
ஒரு நாள் செல்வந்தர் தன் அன்பு மகள் லட்சுமியை அழைத்தார். மகளும் என்னப்பா என்று கேட்டு வந்தாள். அம்மா, நான் வியாபார விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல இருக்கிறேன். நான் திரும்ப வருவதற்கு அறுபது நாட்கள் ஆகும். இது வருட கடைசியான நேரம் என்பதால் உண்டியலில் பணம் இருக்கிறது. நான் வந்து அன்னதானம் செய்கிறேன். இதோ உன் கையில் பத்தாயிரம் ரூபாயும் உன் அம்மா கையில் ஒரு லட்சம் ரூபாயும் கொடுத்து செல்லுகிறேன். அம்மா ஒவ்வொரு நாளும் பிறருக்கு செய்யும் பண உதவிக்காக நீ உன் கையில் உள்ள இந்த பத்தாயிரத்தில் பத்து சதவீதம் எடுத்து இந்த உண்டியலில் போட்டு வை என்று சொல்லிவிட்டு வெளியூர் சென்றார் செல்வந்தர். செல்வந்தரும் அவர் மனைவியும் ஒவ்வொரு நாளும் பிறருக்கு பண உதவியாக கொடுத்து, செல்வந்தரின் மனைவி ஒவ்வொரு நாளும் பிறருக்கு பண உதவியாக கொடுத்து வந்தார். மகளும் அம்மா பிறருக்கு செய்த பண உதவிக்காக தன்னிடம் உள்ள ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து பத்து சதவிகிதம் எடுத்து உண்டியலில் போட்டு வந்தாள். ஒரு நாள் செல்வந்தர் தன் அறுபது நாட்கள் பயணத்தை முடித்துவிட்டு ஊர் வந்து சேர்ந்தார். தன் மகள் லட்சுமியை அழைத்து, அம்மா, உண்டியல் டப்பாவை எடுத்து வா என்றார். மகளும் உண்டியல் டப்பாவை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். அன்னதானம் செய்ய ரெடியானார். உண்டியல் டப்பாவை திறந்தவருக்கு ஒரே ஆச்சரியம். வெறும் இருபதாயிரம் மட்டுமே இருந்தது. என்ன காரணம் என்று மகளிடம் வினாவினார். அப்பா, கொஞ்ச நாட்களுக்கு முன் ஒரு வயதான தாத்தா வந்தார். அவர் பெயர் தட்சிணாமூர்த்தி, ரிட்டையர்டு வாத்தியார். மகள் திருமணத்திற்காக நம்ம அம்மாவிடம் உதவி கேட்டார். அம்மாவிடம் இருந்த பணம் பத்தாது பாவம் என நினைத்து நான் தான் உண்டியலில் இருந்த பணம் ஒரு லட்சத்தை எடுத்து அவருக்கு கொடுத்து மகள் திருமணத்திற்காக உதவி செய்துவிட்டேன். அம்மா உதவி செய்த ஒரு லட்சத்திற்கும் உண்டியல் பணம் ஒரு லட்சத்திற்கும் இருபது சதவீதம் மட்டும் உண்டியலில் போட்டுள்ளேன் என்று சொன்ன மகளை ஆறத் தழுவினார் தந்தை. ஆம், அந்த தட்சிணாமூர்த்தி வேற யாரும் அல்ல, அந்த ஆசிரியர் நான் சிறுவயதில் இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் அம்மா என்று நல்ல விவரத்தை சொன்னார். இக்கதை இதற்கு பொருத்தமாக அமைகிறது என்பதை நாம் அறிவோம். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.